Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே சீரிஸ் எபிசோட் 4 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hikari செல்லம் தூங்கி எழுந்து பக்கத்தில் யாரும் இல்லாததை பார்த்து அழ ஆரம்பிக்க அப்போ கரெக்டாக அங்கே மசாக்கி வரான். அவன் ஹிகாரியை பார்த்து செல்லம் எழுந்துட்டீங்களா, உங்களுக்காக வெளியே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம போய் ஷாப்பிங்க்கு ரெடி ஆகலாமான்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதையெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருந்த ஹீரோசன் திரும்பவும் அழ ஆரம்பிக்க அதை பார்த்த மசாக்கி என்னாச்சு ஹீரோசன், இப்போ எதுக்காக அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டு ஹீரோசனும் மசாக்கியும் Hikari செல்லத்தை கொஞ்சிட்டு ரூமை விட்டு வெளியே வர அங்க பார்த்தா யூகியும் மான்சுசாவும் ஹிகாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஹிகாரியை பார்த்த யூகி எழுந்துட்டியா, குட் மார்னிங் Hikari செல்லோன்னு கொஞ்சம் மான்சுசா ஒரு வழியா நீ எழுந்துட்டியா, ஏன்டா எவ்வளோ நேரம்டா நீ தூங்குவ, உனக்காக நாங்க எல்லாம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ஹீரோசன் அவன் இவ்வளோ நேரம் தூங்குனதுக்கு காரணமே நீதான்டா, நேற்று நைட்டு ஃபுல்லா அவனை விளையாடுறங்கிற பேர்ல தூங்க விடாம பண்ணிட்டு இப்ப என் செல்லத்தை குறை சொல்றியான்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இங்க யூகி ஹிகாரியோட விளையாடிட்டு இருக்க மான்சுசா Hikari கிட்ட இங்க பாரு Hikari செல்லம், இனி நீ பொறுப்பா இருக்கணும், உன் அப்பாவை இனி நீ ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்ல, ஏன்னா உன் அப்பன் பயங்கரமானவன், இவ்வளோ சீக்கிரமாவே உன் அண்ணன் ஆக்கிட்டான் பாரு, செம கேடி பையன்தான்னு சொல்லி ஹீரோசனை கிண்டல் பண்ணிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட யூகி அம்மா இதையெல்லாம் எதுக்காக Hikari கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மான்சுசா டென்ஷன் ஆயிட்டு நீ முதல்ல என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு ஷாப்பிங்க்கு ரெடி ஆகுற வழியை பாருன்னு சொல்லி கத்திட்டு இருக்க இப்ப எல்லாரும் ஹிகாரிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக துணி கடைக்கு வந்திருக்க Hikari செல்ல ஷோகேஸ்ல இருக்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்ல அதை பார்த்த மான்சுசா அம்மா இந்த ட்ரெஸ்ஸை நிஜமாவே நீ தான் செலக்ட் பண்ணியா இல்ல வேற யாராவது உன்னை எடுக்க சொன்னாங்களான்னு கேட்க ஹீரோசன் என் பையன் புத்திசாலிடா, அவனுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க இங்க Hikari செல்லம் ஹீகோ ட்ரெஸ் மாதிரியே பாப்பாக்கும் ட்ரெஸ் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்ல அதை கேட்டு ஷாக்கான ஹீரோசன் எனது மேட்சிங் ட்ரெஸ்ஸான்னு கேட்க அதை கேட்ட மான்சுசா மசாக்கி Hikari ஹீரோசன் மூணு பேரும் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு இருக்க மாதிரி நினைச்சு பார்த்துட்டு மசாக்கியும் ஹிகாரியும் கூட ரொம்ப நல்லா இருக்காங்க அந்த மேட்சிங் ட்ரெஸ்ல, ஆனா நீ தாண்டா பார்க்க செம காமெடியா இருக்குன்னு சொல்லி சிரிக்க அதை கேட்ட ஹீரோசன் மான்சுசாவை பார்த்து வாயை மூடுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க இங்க மசாக்கி Hikari ரொம்ப புத்திசாலி தான், நான் கூட மேட்சிங் ட்ரெஸ்ஸை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு சொல்லி பெருமையா பேசிட்டு இருக்க இங்க யூகி அங்க இருக்க குட்டி பாப்பா ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு மசாக்கி சார் நீங்க என்கிட்ட உங்களுக்கு அடுத்ததா பொண்ணு பிறக்க போறதா சொன்னீங்களேன்னு கேட்க மசாக்கி ஆமா அப்படித்தான் நினைக்கிறேன்னு சொல்ல யூகி எனக்கு ஹிகாரிய பார்க்க ரொம்ப பொறாமையா இருக்கு, அவனுக்கு சீக்கிரமாவே தங்கச்சி பாப்பா வர போறாங்க, ஆனா என் வீட்டுல நான் ஒரே பையன் தான், என் கூட பிறந்தவங்க யாருமே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க அதை கேட்ட மசாக்கி எதுக்காக நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, எங்க வீட்டுல கூட நானும் ஹீரோசனும் ஒரே பையங்க தான், ஆனா மான்சுசாக்கு ட்வின் பிரதர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்க இங்க Hikari செல்லம் எனக்கும் பாப்பாக்கும் மேட்சிங் ட்ரெஸ் வேணும்னு சொல்லி பார்த்துக்கிட்டே அவனோட டிஷர்ட்டை மேல தூக்க அதை பார்த்த மான்சுசன் டேய் ட்ரெஸ்ஸை பாக்குற ஆர்வத்துல உன் குட்டி தொப்பை வெளியே தெரியறத மறந்துட்ட பாரு, முதல்ல அந்த தொப்பைய கவர் பண்ணுடான்னு சொல்லி மான்சுசா அவன் கையை வச்சு ஹிகாரியோட வயித்தை மறைக்க மான்சுசா சொன்னதை கேட்ட Hikari செல்லம் கோபத்துல முகத்தை தூக்கி வச்சுக்க ஹீரோசன் மான்சுசா கிட்ட ஆமா நீயும் ரெண்டு தம்பிகளுக்கு அண்ணன் தானே, அந்த ஃபீல் உனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இங்க மசாக்கி இந்த இடத்த பார்க்கும்போது நான் ஏதோ வேற பிரதேசத்துக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்றேன், அதுக்கு காரணம் நான் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன்னு சொல்லி மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்க. அப்போ அங்க அந்த கடையோட ஓனர் வராரு. அவரு ஹீரோசனை பார்த்துட்டு, ஆமா ஃபுஜியோஷியோட பையன் ஹீரோசன் தானே, நீ எப்படி இருக்க, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அந்தால பார்த்து பயந்த ஹிகாரி செல்லம் மசாக்கி கிட்ட வந்து மாச்சா என்னை தூக்கிக்கோங்கன்னு சொல்ல, மசாக்கியும் ஹிகாரி குட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு ஹீரோசன் பக்கத்துல வந்து நிக்க, அந்தால அவங்கள பார்த்துட்டு அம்மா இதுதான் உன் ஃபேமிலியான்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் ஆமா இவன் தான் என்னோட ஒய்ஃப், இவனோட பேரு மசாக்கி, அப்புறம் இவன் எங்களோட பையன் பேரு ஹிகாரின்னு சொல்ல, அந்தால பார்த்து மசாக்கி உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல, அந்தால ஹிகாரி குட்டியை பார்த்துட்டு உங்க அப்பா எனக்கு கால் பண்ணி நான் தாத்தா ஆயிட்டேன், எனக்கு அழகான பேரன் பிறந்திருக்கான்னு சொன்னாரு, நான் கூட அவன் ஏதோ விளையாட்டுக்கு சொல்றான்னு தான் நினைச்சேன், ஆனா இப்பதான் அது உண்மைங்கிறது எனக்கு புரிய வருதுன்னு சொல்லி ஹிகாரியோட தலையை தடவி விட்டுக்கிட்டே நீ ஆல்பாவா பிறந்ததை நினைச்சு பெருமைப்பட்டுக்கோ, இங்க பாரு செல்லம், நீ நல்லா படிச்சு ஃபுஜியோஷி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஓனர் ஆயிரணும் புரிஞ்சுதான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அந்த ஆள் பேசினதை கேட்டு கடுப்பான யூகி டென்ஷன் ஆகி அந்த ஆள் கிட்ட போக, மான்சுசா யூகி அமைதியா இருன்னு சொல்லி அவனை கண்ட்ரோல் பண்ண, இங்க ஹிகாரி குட்டி அவன் அப்பாவை பார்த்து ஆல்பான்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன் நீங்க பாரு செல்லம் அந்த பேருக்கான அர்த்தம் ஹிகாரின்னு சொல்ல, அதை கேட்ட ஹிகாரி செல்லம் கியூட்டா இல்லைன்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டே அந்த ஆளை பார்த்து ஹீக்குன்னு சொல்ல, அந்த ஆள் ஹீக்குனா என்னன்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் அவனோட பேரு ஹிகாரி, அதை ஹீக்குன்னு சொல்றான் அவ்வளவுதான்னு சொல்ல, அதை கேட்ட அந்த ஆள் மூக்கொடைஞ்சு போய் அப்படியான்னு சொல்லி மசாக்கிய பார்த்து நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த யூகி ஆமா இந்த ஆள் ஆல்பாவான்னு கேட்க, மான்சுசா ஆமா இந்த ஆள் ஆல்பாங்கிற விஷயமே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ஹீரோசன் மசாக்கிய பார்த்து நீ ஓகே தானேன்னு சொல்லி கேட்க, மசாக்கி நான் ஓகே தானே சொல்லிட்டு இப்ப எல்லாரும் வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்த மசாக்கி பிரெக்னண்டா இருக்கிறதுனால டயர்ல நல்லா படுத்து தூங்கிற அப்பா அவனுக்கு கனவுல அவனோட அம்மா அவனை ஒமேகாவா பெத்து எடுத்ததுக்காக அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டதையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு, குட்டி பையன் மசாக்கி நான் நார்மலான பர்சன் தானா இல்ல வித்தியாசமானவனா, நிஜமாவே நான் யாருன்னு சொல்லி டிப்ரெஷன்ல இருந்ததையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே தூக்கத்துல இருந்து எழுந்து மசாக்கி பக்கத்துல இருக்க ஹீரோசனையும் ஹிகாரியும் பார்க்க அவங்க ரெண்டு பேரும் ஸ்டோரி புக் வச்சு படிச்சிட்டு இருக்காங்க. மசாக்கி எழுந்து நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா சாரின்னு சொல்ல, ஹீரோசன் பரவாயில்ல நீ நல்லா ரெஸ்ட் எடுன்னு சொல்ல, ஹிகாரி செல்லம் மாச்சா நீங்க எழுந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்க, மசாக்கி ஹிகாரி செல்லம் அப்பா கூட சேர்ந்து என்ன ஸ்டோரி படிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் பிக்சர் புக் படிச்சிட்டு இருக்கோம், அதான் கொக்கு பேபியை கொண்டு வந்து வீட்டுல போடுமே அந்த ஸ்டோரி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், ஏன்னா ஹிகாரி செல்லம் அண்ணனாக போறான்ல, அவன் தங்கச்சிக்கு அவன் தானே இனி கதை சொல்லி தரணும், என்ன செல்லம் அப்பா சொல்றது சரிதானேன்னு கேட்க, ஹிகாரி செல்லமும் ஆமான்னு சொல்லி திரும்பவும் ரெண்டு பேரும் புக் படிக்க ஆரம்பிக்க, ஹீரோசன் நீங்க பாரு செல்லம் இதுதான் பாப்பான்னு சொல்லி காட்ட, ஹிகாரி இல்ல இதுதான் பாப்பான்னு சொல்லி சூரியனை காட்டுறான். அதை பார்த்த ஹிரோசன் இவன் என்ன சூரியனை பார்த்து பாப்பாங்கிறான், நிஜமாவே இவன் வித்தியாசமானவன் தானே சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட மசாக்கி ஹிரோசனோட தோள் மேல சாஞ்சுக்கிட்டே என் ஹஸ்பண்ட் ரொம்ப பொறுப்பானவரா அவரோட கடமைகளை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்ல, அதை கேட்ட ஹிரோசன் மசாக்கிய பார்த்துட்டு இருக்க. மசாக்கி மனசுக்குள்ள ஆனா எனக்கு அடுத்து பிறக்க போற குழந்தை ஒமேகாங்கிறதுனால அவளை நான் பொறுப்பாவும் அவளுக்கு ஆதரவாகவும் அன்பாவும் நான் அவளை கவனிச்சுக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. அடுத்த நாள் யூகி ஹிகாரியோட விளையாட வீட்டுக்கு வர ஹிகாரி அவனோட பொம்மையை கொண்டு வந்து இதுதான் என்னோட பாப்பா, நான் தான் இவனோட அண்ணன்னு சொல்லி அந்த பொம்மைய பெட்ல படுக்க வச்சு விளையாடிட்டு இருக்க. அதை பார்த்த யூகி நீ அண்ணா ஆக போறத நினைச்சு நீ பயங்கர சந்தோஷத்துல இருக்க மாதிரி தெரியுதேன்னு சொல்ல, மசாக்கி அதுக்கு காரணம் இவனை பாக்குற எல்லாரும் அவன் அண்ணா ஆக போறத சொல்லி சொல்லியே அவனை எக்ஸைட் பண்ணி விட்டுட்டாங்க, அதனாலதான் இவன் இப்படி இருக்கான்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல, யூகி ஆனா எனக்கு தெரிஞ்சு ஹிகாரி ஷார்ப் மைண்டுங்கிறதுனால அவங்க சொன்னதையெல்லாம் மறக்காம மைண்ட்லயே வச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ஹிகாரி செல்லம் பொம்மைய பெட்ல படுக்க வச்சுட்டு போர்வையை கொண்டு வந்து போத்தி விட்டுட்டு செல்லம் தூங்குங்க பார்க்கலாம், அண்ணா உங்க பக்கத்துல தான் இருக்கேன்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு இருக்க. யூகி மசாக்கி கிட்ட நீங்க கரெக்டான டைமிங்ல தான் செகண்ட் பேபிக்கு பிளான் பண்ணிருக்கீங்க, நீங்க பிரெக்னண்டா இருக்கிறத ஹிகாரி புரிஞ்சுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவனோட தங்கச்சிக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி திடீர்னு சோகமாயிட்டு நான் இவங்கிட்ட எனக்கு அடுத்து பிறக்க போற குழந்தை ஒமேகாங்கிற விஷயத்தை எப்படி சொல்ல போறேன்னு தெரியல, நான் சொன்னா இதை இவன் எப்படி எடுத்துக்குவான்னு எனக்கு தெரியல, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு மசாக்கி சாரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, யுகி ஹிகாரிய பாத்துக்கோன்னு சொல்ல, அதை கேட்ட யூகி கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, மசாக்கி வேகமா ரூமுக்குள்ள போய் டோரை க்ளோஸ் பண்ணிக்க. அதை பார்த்த யூகி இவங்களுக்கு என்னாச்சு, எதுக்காக ஒரு மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இங்க மசாக்கி டோருக்கு பின்னாடி நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டேன், இனி எனக்கு குழந்தை வராதுன்னு நினைச்சேன், ஆனா நான் நினைச்சதுக்கு மாறா என் வயித்துல இப்போ ஒரு குழந்தை இருக்கு, இந்த குழந்தைய இந்த சமூகத்துல நான் எப்படி வளர்க்க போறேன்னே தெரியல, எனக்கு நடந்த அவமானத்தை இந்த குழந்தையும் அனுபவிக்க போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இப்ப நான் எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு என்னாச்சு, ஹிகாரி வயித்துல இருக்கும்போது நான் இந்த மாதிரி எல்லாம் நினைக்கவே இல்லையே, இப்ப நான் எதுக்காக பயப்படணும், என் குழந்தைய நான் பத்திரமா பாத்துக்குவேன்னு சொல்லி வயித்துல கை வச்சு யோசிச்சுட்டே மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்க. அப்ப கரெக்டா ஹிரோசன் வீட்டுக்கு வர அவன் மசாக்கிய பார்த்துட்டு மசாக்கி இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க, மசாக்கி ஹிரோசனை பார்த்து ஹிரோசன் வீட்டுக்கு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்க, மசாக்கி முகத்தை பார்த்த ஹிரோசன் அவன் ஏதோ குழப்பத்துல இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேகமா போய் மசாக்கியை கட்டி பிடிச்சுக்கிட்டு நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நம்ம ஹிரோசனை கட்டி பிடிச்சிக்க, ஹிரோசன் மசாக்கி மைண்டை ரிலாக்ஸ் பண்றதா நினைச்சு அவன் லிப்ல கிஸ் கொடுத்துட்டே சைட்ல பார்க்க, அங்க பார்த்தா ஹிகாரியும் யூகியும் இருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் ஒன்னா இருக்கிறத பார்த்தா ஹிகாரி செல்லம் ஹாப்பி ஆயிட்டு ஹீக்குவும் ஹக் பண்ணிக்குவான்னு சொல்லி அடம் பிடிக்க, யூகி கண்ணை மூடிக்கிட்டு சாரி என்னை மன்னிச்சிடுங்க, மசாக்கி ஓகேவான்னு பார்த்துட்டு போறக்காகத்தான் வந்தேன், மத்தபடி நான் எதையும் பார்க்கலன்னு சொல்ல, இங்க ஹீரோசன் முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அம்மா நிஜமாவே நாங்க கிஸ் பண்ணதை நீ பார்க்கலையான்னு சொல்லி கேட்க, யூகி என்னடா இது எனக்கு வந்த கொடுமைன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க, மசாக்கி ஹீரோசன் வாயை மூடுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க, நைட்டு ஹீரோசன் மசாக்கி பெட்ல படுத்துட்டு இருக்க. ஹீரோசன் மசாக்கி கிட்ட நீ எதுக்காக ஓவரா திங்க் பண்ணி உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, அடுத்தவங்களை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா ஹிகாரியும் நானும் பாப்பாவை ப்ரொடெக்ட் பண்ணுவோம்னு உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் உனக்கு என்ன கவலை? ஆனா நம்ம கவலைப்பட வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வரப்போற நியூ பேபியை பாத்துக்கிறதுக்கு நமக்கு இன்னும் அதிகமான எனர்ஜி தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இருக்க. இங்க ஹிகாரி செல்லம் திரும்பவும் அந்த புக்கை கொண்டு வந்து பப்பா ஹிகாரி செல்லம் பேபி புக் படிக்க போறான்னு சொல்ல மசாக்கி இவனுக்கு இந்த புக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பேசிட்டே திரும்பவும் புக் படிக்க ஆரம்பிக்க ஹீரோசன் ஹிகாரி கிட்ட செல்லம் இப்ப பேபி எங்க இருக்குன்னு கரெக்டா சொல்லுங்க பாக்கலான்னு கேட்க ஹிகாரி திரும்பவும் சூரியனை காட்டி இதுதான் பேபின்னு சொல்ல அதை பார்த்த ஹீரோசன் செல்லம் பேபி அது கிடையாது இதுதான் பேபின்னு சொல்லி காட்ட ஹிகாரி செல்லம் டென்ஷன் ஆகி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இதுதான் பேபின்னு சொல்லி சூரியனை காட்ட ஹிகாரி முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கிறத பார்த்த ஹீரோசன் இவன் கோபத்துல செம காமெடியா இருக்கான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க மசாக்கி ஹிகாரி கிட்ட செல்லம் பேபி அப்போ வானத்துல இருக்குன்னு சொல்றியான்னு கேட்க ஹிகாரி செல்லமும் ஆமா பேபி வானத்துல இருக்கு, வானத்துல இருந்து என் தங்கச்சி பாப்பா வர போறா, அவ ரொம்ப அழகா இருப்பா, அந்த பாப்பாவும் என்ன மாதிரியே உங்களை பார்த்து கியூட்டா I love you மச்சான்னு சொல்லுவா, அந்த பாப்பாக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க மசாக்கி டேப்லெட் போட்டதுல நல்லா தூங்கி போக ஹிகாரி செல்லம் மசாக்கியோட கண்ணத்தை தொட்டு மச்சா நீங்க தூங்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இப்ப அப்படியே 6 மந்த் ஓடி போக மசாக்கிக்கு அவன் நினைச்ச மாதிரியே குட்டி பாப்பா பிறந்துருது. இந்த நியூஸை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோசனோட அப்பா ஹீரோசனுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்க. ஹீரோசன் அவன் அப்பா கிட்ட இங்க பாருங்கப்பா மசாக்கி ஆல்ரெடி டயர்ட்ல இருக்கான், நீங்க இந்த நேரத்துல அவனுக்கும் பாப்பாக்கும் தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அதை கேட்ட ஹீரோசனோட அப்பா எதுக்காகடா இப்படி கத்திட்டு இருக்க, மசாக்கி எப்படி இருக்கான்னு கேக்குறதுக்காக தான் கால் பண்ணேன்னு சொல்ல ஹீரோசன் மசாக்கி ரொம்ப நல்லா இருக்கான், ஹிகாரி கூட பாப்பாவை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்ல ஹீரோசனோட அப்பா இங்க பாரு ஹீரோசன், இதுக்கப்புறம் நீ பாப்பாவை பத்திரமா பாத்துக்கணும், ஆமா பாப்பாக்கு பேர் வச்சாச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இங்க ஹிகாரி செல்லம் பாப்பாவை பார்த்துட்டு பேபின்னு சொல்லி கூப்பிட மசாக்கி நம்ம பேபிக்கு நேம் வைக்கலாமான்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் எனக்கு ஓகேன்னு சொல்லி அம்மாவை பார்க்க மசாக்கி என்ன நேம்னு பாக்குறியா, நீ தான் ஆல்ரெடி பாப்பாக்கான நேமை செலக்ட் பண்ணிட்டியே, அதனால பாப்பாவோட நேம் ஹினாட்டா, இந்த நேமுக்கான அர்த்தம் சூரியன்னு சொல்லிட்டு இருக்க. இங்க ஹீரோசனும் என்னோட குழந்தை பேர் ஹினாட்டான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசனோட அப்பா ஹினாட்டாவா, நேம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்குன்னு சொல்ல ஹீரோசன் கண்டிப்பா எக்ஸலண்டா தான் இருக்கும், ஏன்னா இந்த பேரை செலக்ட் பண்ணது ஹிகாரி செல்லம்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ஹிகாரி அவன் சிஸ்டரை பார்த்துட்டு ஹினாட்டாங்கிற பேரை அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஹியாச்சான்னு சொல்லி மாத்தி கூப்பிட அடுத்த நாள் ஹிகாரி செல்லம் ஜெல்லி சாப்பிட்டுக்கிட்டே மாச்சா இந்த ஜெல்லி ரொம்ப டேஸ்டா இருக்கு, ஹீகோ லவ்ஸ் ஜெல்லின்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி உனக்கு இந்த ஜெல்லி அவ்வளோ பிடிச்சிருக்கா, அப்ப இந்த ஜெல்லியை ஃபுல்லா நீங்க தான் சாப்பிடணும்னு சொல்ல இங்க ஹினாட்டா நான் அவன் அண்ணனை பார்த்து கியூட்டா சிரிச்சிட்டு இருக்கேன். அதை பார்த்த ஹிகாரி ஹினாச்சான் உனக்கு ஜெல்லி வேணுமான்னு சொல்லி ஜெல்லியை கொண்டு வந்து அவன் தங்கச்சி கிட்ட சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்க அதை பார்த்த மசாக்கி ஷாக் ஆயிட்டு ஹிகாரி செல்லம் இதை பாப்பா சாப்பிடக்கூடாது, இதை நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி ஹினாச்சன் சாப்பிடக்கூடாதா, ஹினாச்சன் ரொம்ப பாவம்னு சொல்லி அழ ஆரம்பிக்க அண்ணா அழறத பார்த்து தங்கச்சியும் சேர்ந்து அழ ஆரம்பிச்சாரா. இப்படி ரெண்டு பேரும் கத்தி அழுதுட்டு இருக்க அப்ப கரெக்டா ஹீரோசன், மான்சுசா, யூகி எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. ஹீரோசன் என்னாச்சு, எதுக்காக என் செல்லக்குட்டிக்கு இப்படி அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்க மசாக்கி நீங்க சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி எல்லாரும் உட்காந்து பேச ஆரம்பிக்க ஹீரோசன் மசாக்கி கிட்ட உன்னை பாக்குறதுக்காக எங்க வீட்ல இருந்து எல்லாரும் நாளைக்கு வரதா சொன்னாங்க, இன்னைக்கே வந்திருப்பாங்க, வெதர் ப்ராப்ளம்னால என் அப்பா புக் பண்ண ஃபிளைட் கேன்சல் ஆயிடுச்சு, அதனால என் அப்பா பயங்கர கடுப்புல இருக்காரு, சரி நான் வேற தேவையில்லாம எதை எதையோ பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல யூகி ஹிகாரிய பார்த்துட்டு எனக்கு என்னமோ ஒருத்தர் ரொம்ப கோபத்துல இருக்க மாதிரி தெரியுதேன்னு சொல்ல ஹீரோசன் அதை நான் வந்ததும் கவனிச்சிட்டேன்னு சொல்லி ஹிகாரி செல்லம் பப்பா கூட விளையாடுறீங்களான்னு சொல்லி கேட்க ஹிகாரி அவன் கோபத்தை மறந்து எனக்கு ஓகேன்னு சொல்லி ஹாப்பியாக இப்ப எல்லாரும் ஹைட் அண்ட் ஷேக்ல ஃபர்ஸ்ட் யாரு கவுண்ட் பண்றதுங்கிறத ராக் பேப்பர் சிசர் வச்சு முடிவு பண்ண இங்க நம்ம பையன் ஹிகாரி ஃபைனலா கையை மாத்தி வின் பண்ணிட ஹீரோசன் அவுட் ஆயிடுறான். ஹீரோசன் நம்பரை கவுண்ட் பண்ணிக்கிட்டே எல்லாம் ரெடியான்னு சொல்லி கேட்க எல்லாரும் ரெடி வரலான்னு சொல்லி கத்த ஹீரோசன் ஒவ்வொரு ரூம்பா எல்லாரையும் தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்க மான்சுசா கிச்சன்ல இருக்க கபர்ட் மேல சாஞ்சு உக்காந்துட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் ஏன்டா உனக்கு ஒளியருக்கு வேற இடமே கிடைக்கலையான்னு சொல்லி கேட்க மான்சுசா பண்ணி என்ன கண்டுபிடிச்சிட்டியா, என்னடா பண்றது, நான் பெரிய பையங்கிறதுனால என் சைஸுக்கு ஒளியருக்கு இங்க இடம் எதுவுமே இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அடுத்த தடவையாவது சரியான இடமா பார்த்து ஒளிஞ்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டே டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள வர அங்க பார்த்தா ஹிகாரி குட்டி சோஃபா மேல குப்பர் அடிச்சு படுத்துக்கிட்டு தலகணி அவன் தலைக்கு வச்சு மறைச்சிட்டு படுத்துட்டு இருக்க அதை பார்த்தா மான்சுசா சிரிச்சுட்டு இதுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் இந்த போஸ்ல என் பையன் ரொம்ப அழகா இருக்கான், இதை போட்டோ எடுத்தே ஆகணும்னு சொல்லி ஹிகாரியோட டிக்கியை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி ஏதோ சேஃபான இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டதா நினைச்சிட்டு இருக்கான் பாருன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க ஹீரோசன் ஹிகாரியோட டிக்கி மேல டச் பண்ணி ஹிகாரி நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு பப்பா நீங்க என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா, அப்ப இனி நான் உங்களை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி கவுண்ட் பண்ணிக்கிட்டே இப்ப நான் வரலாமான்னு சொல்லி கேட்க எல்லாரும் வரலான்னு சொல்ல ஹிகாரி ஒரு ஒருத்தரா தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்க இங்க ஹிகாரியோட தங்கச்சி நான் இங்க இருக்கேன்னு சொல்லி சிக்னல் கொடுக்க ஹிகாரி நேரா இனாச்சன் கிட்ட வந்து இனாச்சன் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல அதை பார்த்த ஹீரோசன் இந்த விளையாட்டு ரொம்பவே காமெடியா இருக்குன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க அந்த சத்தத்தை கேட்ட ஹிகாரி பப்பா நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல ஹீரோசன் ஆமா நீ என்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல ஹிகாரி அடுத்து யூகியை கண்டுபிடிக்க யூகி நீ என்ன சூப்பரா கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல இங்க மான்சுசா அவன் ஹைட்டுக்கு ஒளியறக்கு இடம் இல்லாததுனால கட்டைக்கு பின்னாடி படுத்துட்டு இருக்க அதை பார்த்த யூகி மான்சுசா இங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க மான்சுசா நீ என்ன கண்டுபிடிச்சிட்டியான்னு சொல்லி முறைக்க ஹீரோசன் சரி நம்ம இந்த விளையாட்டை ரொம்ப நேரமா விளையாடிட்டு இருக்கோம், அதனால இப்ப இந்த விளையாட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாமான்னு சொல்லி கேட்க மசாக்கி வேண்டாம் ஹிகாரி ஜாலியா விளையாடிட்டு இருக்கான் விடுங்கன்னு சொல்ல இங்க ஹிகாரியும் யூகி மான்சுசா பப்பா மாச்சா ஹினாச்சான்னு எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டு அடுத்து ஹினாச்சான் தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்ல ஹிகாரி சொன்ன மாதிரியே இனாச்சான் நேரா மறைஞ்சிருக்க அவனோட அண்ணாவை கண்டுபிடிக்க Hikari நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியான்னு சொல்லி சந்தோஷப்பட அதை பார்த்த மசாக்கி Hikari அவன் தங்கச்சி கூட எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க மான்சுசா இங்க பாருடா, வீடு ரொம்ப சின்னதா இருக்கனால என்னால ஒளிய கூட முடியலன்னு சொல்ல அதை கேட்ட Hikari சோகமா பாப்பா நம்ம இனி விளையாட போறது இல்லையான்னு சொல்லி கேட்க மான்சுசா யாரு சொன்னா நம்ம விளையாட போறது இல்லைன்னு, நம்ம விளையாடத்தான் போறோம், ஆனா பெரிய வீட்டுக்கு போய் விளையாட போறோம்னு சொல்லி மசாக்கி கையில இருந்து குழந்தைய வாங்கிக்க Hikari நம்ம மான்சுசாவோட பக்கத்துல வந்து மான்சுசாவை கட்டி பிடிச்சிக்க மான்சுசா சரி இப்ப நம்ம அங்க போய் விளையாடலாமான்னு சொல்லி கூப்பிட ஹிரோசனும் யூகியும் நீ எந்த இடத்த சொல்றங்கிறது எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்க இப்ப எல்லாரும் மான்சுசா சொன்ன மாதிரியே ஹிரோசனோட பழைய வீட்டுக்கு வந்திருக்க மசாக்கி அந்த இடத்த பார்த்துட்டு என் மாமனார் வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இந்த இடம் இன்னும் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே ஹிரோசனோட ரூமுக்கு வரான்.
மான்
ஹிரோசனோட ரூம் அப்படியே தான் இருக்கு, சரி நம்ம இங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி ஹிரோசனோட பெட்ல படுத்திருக்க அப்ப அவன் மனசுக்குள்ள இந்த ரூமுக்கு எனக்கும் மறக்க முடியாத பெரிய கதை இருக்குன்னு சொல்ல அப்போ ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல ஹிரோசனோட அப்பா என் பையனை விட்டு போயிருன்னு சொல்லி மசாக்கி கிட்ட சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு இருக்க அப்போ அங்க ஹிரோசன் வரான். அவன் மசாக்கி மேல படுத்துட்டு நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் நீ கண்டிப்பா இந்த ரூமுக்கு தான் வந்திருப்பேன்னு, அதான் நான் இங்க வந்தேன்னு சொல்ல மசாக்கி இல்ல நான் சும்மா தான் இந்த ரூமுக்கு வந்தேன், இப்போ நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல ஹிரோசன் பரவாயில்ல விடு, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம உன் கூட கொஞ்சம் நாட்டியா விளையாடணும்னு தோணுதுன்னு சொல்லி ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா Hikari குட்டி மாச்சா பாப்பா எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கத்திட்டே வந்துட்டு இருக்க அந்த சத்தத்தை கேட்ட ஹீரோசன் என் ஒய்ஃபோட கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிறானே, இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லி ஹீரோசன் என் கூட வான்னு சொல்லி மசாக்கிய கூட்டிட்டு வந்து ஜன்னலுக்கு பின்னாடி மறைஞ்சு உக்காந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்க ஹீரோசன் இப்ப நான் கொஞ்ச நேரம் என் ஒய்ஃபோட சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி எனக்கு என்னமோ இது நல்ல ஐடியா மாதிரி தெரியலன்னு சொல்ல ஹீரோசன் மசாக்கி கிட்ட நீ நல்லா தானே இருக்க, நான் ஏன் இப்படி கேக்குறேன்னா இந்த வீட்டுல உனக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு, அந்த ஞாபகம்லாம் கண்டிப்பா உனக்கு வந்திருக்கும்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி நீ என்ன நினைச்சு கவலைப்படுறியான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் கண்டிப்பா கவலைப்படுறேன், ஏன்னா இந்த வீட்டுக்கு உன்னை ஒரே தடவை தான் கூட்டிட்டு வந்தேன், அந்த டைம் என் அப்பா தேவையில்லாததை பேசி உன்னை காயப்படுத்திட்டாரு, அதுக்காக உன்கிட்ட இப்ப நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல மசாக்கி நீ கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, நான் இந்த இடத்துக்கு வந்ததும் நீ சொன்ன மாதிரி பழைய விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இருந்தாலும் நீ என் கூட இருக்கும்போது எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியலன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா Hikari அவன் தங்கச்சியோட வந்து என்ட்ரி கொடுக்க மசாக்கிய பார்த்தா ஹினாச்சன் அழ ஆரம்பிச்சாரா. அப்ப கரெக்டா மான்சுசாவும் யூகியும் அங்க வர மான்சுசா ஏன்டா உங்க குழந்தைகளை எங்க கிட்ட விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் அடுத்த குழந்தைக்கு ரெடி பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட ஹீரோசன் ஓவரா பேசாதன்னு சொல்லி கத்த இங்க Hikari குட்டி அவன் அப்பா கிட்ட வந்து கொஞ்சிட்டு இருக்க இங்க ஹினாச்சன் மசாக்கி கிட்ட கொஞ்சிட்டு இருக்கான். அதை பார்த்த மான்சுசா நீங்க கொஞ்சின வரைக்கும் போதும், உங்க குழந்தைங்க ரொம்ப வெயிட்டா இருக்காங்க, உங்க குழந்தைகளை தூக்கி என் ஷோல்டரே வலி பிடிச்சிருச்சு தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி உங்களை தொல்லை பண்ணதுக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்ல யூகி வயசானா அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி ஷோல்டருக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்க. அதை பார்த்த ஹீரோசன் இந்த போஸ் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி போட்டோ எடுத்து வைக்க அடுத்த நாள் யூகியும் மான்சுசாவும் பர்கர் ஷாப் வந்திருக்க ஹீரோசன் நேத்து எடுத்த போட்டோவை மான்சுசாக்கு சென்ட் பண்ணி விட்டுட்டு இந்த போட்டோவை என் அப்பாவுக்கு நேத்து சென்ட் பண்ணண்டா, அவர் இந்த போட்டோவை பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் பெர்ஃபெக்ட் கப்புள்னு சொன்னாரு தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசா ஷாக்காய் அந்த மெசேஜை பார்த்துட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க யூகி வரான். அவன் மெனு கார்டை கொண்டு வந்து பர்கரோட லிஸ்ட் எல்லாம் படிச்சிட்டு இருக்க. அதை பார்த்த மான்சுசா நிஜமாவே இவன் தான் எனக்கான கப்புலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இதோட என் அன்பே சீரிஸ் எபிசோட் 4 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.